நாட்டுக்கோழி ரசம் செய்கிறதுக்கு அரை கிலோ நாட்டுக்கோழியை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டியில் ஒரு ஸ்பூன் வரமல்லி, 2 ஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக சோம்பு, ஒரு வரமிளகா, 2 கருவேப்பிலை சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுக்கிறலாம். அதே வடைச்சட்டியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து சின்ன துண்டு இஞ்சி, 4 பூண்டு பல், ஒரு கை நிறையா சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறலாம். வதங்கினதை மிளகு ஜீரகம் வறுத்து வச்சதோடு சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு வரமிளகா, கருவேப்பில்லை, கொஞ்சம் வெங்காயத்தை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கிறலாம். வதங்கின உடனே சிக்கனையும் சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறணும். வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்து அதையும் ஒரு வதக்கு வதக்குனதுக்கப்புறம் ரசத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கறலாம். நல்லா 2 சொம்பு தண்ணி சேர்த்துக்கிறணும். நல்லா ஒரு கொதி வரவும் குக்கரை மூடி வச்சு ஒரு 10 விசில் வச்சுக்கறலாம். குக்கரை மூடி திறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சிடலாம். நாட்டுக்கோழி ரசம் ரெடி ஆயிருச்சு. சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது.